வெய்ய கனல் பதம் கொள்ள வெந்து உளதோ எனும் அன்பால் நையும் மனத்து இனிமையினால் நைய மிக மென்றிடலால் செய்யும் மறை வேள்வியோர் முன்பு தரு திருந்து அவியில் எய்யும் வரிச்சிலையவன் தான் இட்ட ஊன் எனக்கு இனிய. இந்த பாட்டில் என்ன குறிப்பு தரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேள்வி செய்கின்ற பொழுது வேதியர்கள் அக்னி என்கிற நெருப்பு கடவுளை அந்த குண்டத்தில் எழுந்தருளச் செய்வார்கள். அப்படி அக்னி கடவுளாகிய அந்த நெருப்பு கடவுளை எழுந்தருளச் செய்து அதனுடைய தீ நாக்குன்னு அதுக்கு பேர். அப்படியே அந்த சுவாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீ நாக்கு, அந்த அந்த வேள்வி பொருளை அந்த அக்னியினுடைய நாக்கில் வச்சாங்கன்னா சொல்லி வைப்பாங்க, இது விநாயகருக்கு, இது முருகனுக்கு அப்படின்னு. இந்த அக்னி என்கிற தெய்வத்தின் நாக்கில் அந்த கடவுளுக்கு கொடுத்துருப்பான்னு கொடுத்தா அவர் வாங்கி கொண்டு அந்தந்த கடவுளுக்கு கொடுத்தார். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளுமே அக்னியினுடைய எச்சில் தானே சாப்பிட்றாங்கன்னு ஆயிடும். இந்த பாட்டு சொல்லுது, அக்னி தன் நாக்கில் வச்சா அவர் விநாயகருக்கு கொண்டு கொடுத்துவார், அவர் முருகனுக்கு கொடுப்பார், Shiva, இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் கொண்டு சேர்த்துகிற ஒரு யார், ஒரு போஸ்ட்மேன் வேலையை செய்பவர் அக்னி. அவர் எப்படி செய்வார்? தன் நாக்கில் வச்சு தான் கொடுத்தா கொண்டு சேர்த்துவார். அப்படி அந்த நெருப்பு கடவுள் தன் வாயில் வைக்கக்கூடிய அவிர் என்கிற பாகத்தை விட என் அன்பன் திண்ணனார் தன் வாயில வச்சு வெந்துள்ளதோ என்று காண்பது எனக்கு இனியது. எனவே வாயில வைத்து மெல்ல அப்படியே அப்படியே லேசாக, அப்படியே முன்ன சொன்னாங்களா கதக்கி அப்படின்னு பாருங்க, அப்படியே வாயில் அப்படியே லேசாக அதுக்கி சாறை பார்த்து இது சுவையாக இருக்கிறது என்ற பிறகு அவன் கொடுக்கிற உணவு. எனவே எச்சிலை கொடுப்பதா? அட எல்லாருமே எச்சிலை தாயா சாப்பிட்றாங்க. ஏன் நெருப்பினுடைய எச்சில வச்சதை எல்லா தெய்வம் சாப்பிடுது, அது தப்பு இல்லை. என் அன்பன் தன் வாயில் வச்சு கொடுக்கறதாயா தப்பு? சட்டத்தை இந்த சட்டத்தின் விதிகளை கீழே தள்ளுபடி பண்ணு அப்படின்ட்டு. எனவே அதுவும் செல்லுபடி ஆகலை. அடுத்து சொல்றார்.